உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
ஜனநாயகன் படத்தினுடைய ரிலீஸ் ஃபீவர் தொடங்கிடுச்சு தொடங்கிடுச்சு. நேற்று நைட்டில் ஆரம்பிச்சிட்டாங்க. முப்பத்தி ஒன்று நைட் கேரளாவிலையும் பெங்களூர்லேயும் முன்பதிவு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. காலை ஆறு மணி காட்சி தான் அப்படின்னு. ஏன்னா கேரளாவில் தொடர்ச்சியாக அவங்க கேட்டுக்கிட்டு இருந்தது என்னென்னா, நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணிடுறாங்க, விடிய காலம் நாலு மணிக்கு. அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு. கேரளாவில் கூட பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான எல்லா ஸ்க்ரீன்ஸ்லும் ஓப்பன் பண்ணல, கொஞ்சமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அதெல்லாம் சோல்ட் அவுட்டு. இன்னொரு பக்கம் பெங்களூரில் இல்லை முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பெங்களூரில் கவுண்டர்லேயே முன்பதிவுலேயே அஃபிஷியலாகவே ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபாய் டிக்கெட்டு அப்படின்னு மல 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 மலன்னு புக் ஆகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் எப்போன்னு தெரியல, ஆந்திராவில் ஒன்றும் ஓப்பன் பண்ணல. ஏன்னா திருப்பதி நகரியில் போகிறதுக்காக ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஜனநாயகன் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாயிடுச்சு. இங்கே வந்து ஒன்பது மணிக்கு தான் தமிழ்நாட்டில். அது இன்னும் அக்ரிமெண்ட்டோடு தான் நிற்குது. இன்னும் தேட்டர்லாம் அது பிரித்து கொடுத்து அந்த ஷோஸ் எல்லாம் எப்படின்னு இன்னும் பிரிக்கலை. அதை தாண்டி வந்து கவுண்டரில் தான் இங்கேயும் டிக்கெட் விற்கப்படும் அப்படின்னு அதுக்கே ஆல்ரெடி கேட்டாச்சு. ஜனநாயகன் படத்துக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்கு டிக்கெட் கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு. கவுண்டரில் கரெக்டான விலைக்கு விற்கப்படுமா, அல்லது வந்து இவங்களும் அதிகமாக விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அல்லது வெளியே வந்து விற்பாங்களா, வெளியேனா வெளியே வந்து பிளாக்ல வந்து விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே அரசியல் தலைவர்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, வந்து நீங்கள் தான் வந்து தூய சக்தியாச்சே, தூய சக்தி வந்து கவுண்டருக்கு வெளியே கவுண்டருக்கு உள்ளே அதிகப்படியான டிக்கெட்லாம் விற்க மாட்டீங்க, நீங்கள் நியாயமான டிக்கெட்டை தான் விற்பீங்க அப்படின்ற மாதிரி. எது எப்படியோ விஜயோடைய கடைசி படம், அந்த கடைசி படத்தின் மீதான எதிர்பார்ப்பு. குறிப்பாக இப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்லேயும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க இல்லையா, கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும். இது வரைக்கும் இந்த அட்வான்ஸ் புக்கிங் வந்து பதினேழு கோடி ரூபாய்க்கு புக் ஆகிருக்கு. இன்னும் ஃபுல்லாக ஆரம்பிக்கல, வந்து முழுக்க அதை வந்து ஓப்பன் பண்ணல. இதெல்லாம் தாண்டி ரெண்டு படம், ஜனநாயகன் ஒரு பக்கம், பராசக்தி ஒரு பக்கம். ஜனநாயகன் எந்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும், பராசக்தி என்ன பேச போகிறது, ஜனவரி ஒன்பது ஜனவரி பத்து வேணும்னே கிளாஷ் விட்டாங்க. சிவகார்த்திகேயன் வந்து விஜயோடைய முதுகில் வந்து துப்பாக்கியை வச்சுட்டாரு, அப்புறம் முதுகில் குத்திட்டாரு, அவர் நினச்சிருந்தாருன்னா அந்த படத்தை தள்ளி போட்டிருக்கலாம், அப்படி இப்படின்னு தொடர்ச்சியான விமர்சனங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதை தாண்டி இது கடைசி படம் ஜனநாயகன் அப்படின்னால விஜயோடைய எதிர்கால அரசியலுக்கு குறிப்பாக மே அல்லது ஏப்ரல் மாதத்திற்குள் இந்த எலெக்ஷன் ஆரம்பிக்கப்படும். அந்த எலெக்ஷனுக்கு ஒரு முன்னோட்ட படமாக, அந்த எலெக்ஷனுடைய ஒரு பிரச்சார படமாக இது இருக்குமா, இல்லைனா தொடர்ச்சியாக ஆரம்பத்துலேருந்து வர விமர்சனம் பகவந்த் கேசரி தெலுங்கு படம், பாலையா படம் அதுவாக இருக்குமா அப்படின்னு. இப்போ ஹெச் வினோத் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு விகடனில், அதை கூட ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு. இது வந்து முழுக்க முழுக்க விஜய் சாருடைய படம், இது இருக்குமா இல்லையா அப்படின்னு நான் சொல்ல முடியாது, நீங்கள் வந்து படம் பார்த்துங்க அப்படின்னு. இந்த பதிலே தப்பாக இருக்குதுப்பா, ஒன்று இருக்குன்னா இருக்குன்னு சொல்லினா, இல்லைன்னு சொன்னால் இல்லைன்னு சொல்லினா அப்போ இருக்கு போல இருக்குது அப்படின்னு. கடைசி படத்தை ஏன் இவ்வளோ கமர்ஷியல் படமான ஒரு தெலுங்கு படத்தை எடுத்து அவர் ரீமேக் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஒருவேளை பகவந்த் கேசரியுடைய அந்த ஒரு நாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு சில சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து சேர்த்துருக்காரா ஹெச் வினோத். அவர் எதையுமே வந்து ஒரு பூடகமாக பேசுகிறாரு. குறிப்பாக வந்து கதை என்னங்க அப்படின்னு ஒரு கேள்விக்கு வந்து ஐநூறு கோடி கொடுங்க நான் கதையை சொல்கிறேன் அப்படின்றார். வந்து ஐநூறு கோடி செலவாயிருக்குதா, அதை கொடுத்துட்டு கதையை சொல்கிறேன்ட்டு சொல்கிறாரு. ஹெச் வினோத் இப்படி பேசக்கூடிய ஆளான்னு தெரியல, ரொம்ப குறைவாக தான் பேசுவார். அவருக்கே பயங்கர உற்சாகம் ஆயிடுச்சு அப்படின்னா படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்குன்னு அர்த்தம். வந்து ஒரு இயக்குனருக்கு பொதுவாக இந்த மாதிரி ஒரு பில்டப் கொடுக்காம ஹைப் கொடுக்காம ஆச்சா போச்சான்னு பேசாத ஒரு இயக்குனர் இந்த அளவுக்கு இறங்கி பேசுகிறாரு அப்படின்பொழுது படம் எதிர்பார்த்ததை தாண்டி பிரமாதமாக வந்திருக்குன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. ஓகே, ஜனவரி ஒன்பதாம் தேதி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அது தெரிஞ்சிட்டு போது. நீ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பகவந்த் கேசரி படத்தினுடைய டைரக்டர்கிட்டே ஒரு இன்டர்வியூவில் கேட்டிருக்காங்க, தெலுங்கு டைரக்டர்கிட்டே வந்து இந்த படம் ரீமேக்குன்னு பேசிக்கிறாங்களே, ஜனநாயகன் உங்கள் படத்தோட ரீமேக்குன்னு பேசிக்கிறாங்களே, அது என்னென்னா நான் வாரிசு சமயத்தில் அவரை மீட் பண்ணியிருக்கேன், ஷூட்டிங் சமயத்தில். ஒரு பக்கா ஜென்டில்மேன் விஜய் சார். ஒருவேளை அந்த படம் பகவந்த் கேசருடைய சாயலாக அந்த இதுவோ இருந்தால் கடைசி படத்தில் எனக்கு வந்து என்ன கௌரவப்படுத்துகிற மாதிரின்னு ஒரு விஷயத்தை அவர் செஞ்சிருக்காருன்னு அர்த்தம் அப்படின்னு எனக்கு எதுவும் தெரியாது சாமி, இது சம்மந்தமாக இது அவங்க ரைட்ஸ் வாங்கியிருக்கலாம் வாங்கியிருக்காங்களான்னு தெரியாது, அந்த படம் அப்படி எடுத்திருக்காங்களா எடுத்திருக்காங்களான்னு தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு இப்படி ஒரு பதிலை சொல்கிறதுக்கு இப்படி ஒரு சுற்றி வளைச்சி ஒரு பதிலை சொல்கிறாரு. ஏறக்குறைய அதாக தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு தோணுது. ஓகே, இங்கே புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இன்னும் ஆந்திரா இருக்குது. ஓவர்சீஸோட நிலவரம் என்ன அப்படின்னா, ஓவர்சீஸில் ஆல்ரெடி ஒரு பத்து நாளைக்கு ஃபுல்லு படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தரை கோடி ரூபாய் அங்கே கலெக்ட் பண்ணியிருக்குது அட்வான்ஸ் புக்கிங்கில். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆர்வமாக இருக்காங்க. இதுக்கான முக்கிய காரணம்னா கடைசி படம் கடைசி படம் கடைசி படம் விஜயோடைய, அது என்ன தான் இருக்குது அதில் போய் பார்த்துருவோம் அப்படின்ற அளவுக்கு பெரும் ஆர்வம் அங்கே தொத்திக்கிச்சு. மற்றபடி ஆந்திராவில் ரெண்டு ஹீரோக்களுடைய பெரிய படங்கள் வரதுனால இதுக்கான ஸ்க்ரீன்ஸ் ஒன்றும் ஒதுக்கலை ஜனநாயகனுக்கு, அதெல்லாம் முடிச்ச பிறகு தான் ஒதுக்குவாங்க. அதனால தான் வந்து இந்த அட்வான்ஸ் புக்கிங்கை ரொம்ப லேட்டாக ஆரம்பிக்க போகிறாங்க. குறிப்பாக இந்த தமிழ்நாடு பார்டரில் உள்ள இந்த தேட்டர்கள், ஆந்திராக்குள்ளே இருக்கிற அந்த தேட்டர் ரசிகர்கள்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இதெல்லாம் முடிச்ச பிறகு நாங்கள் ஒரு ஏழாம் தேதி எட்டா எட்டாம் தேதி இதை ஓப்பன் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கி புத்தாண்டு தினத்துக்கு விஜய் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு. நல்லா இருப்போம், நல்லாவே இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்து ஒன்று போட்டிருக்காரு. இந்த வாழ்த்து தான் இப்போ வந்து வைரலாக இருக்குது. ஓகே, பொது பிரச்சனைக்கு வந்து பேச மாட்டேன்றாரு, பொது பிரச்சனைக்கு குரல் கொடுக்க மாட்டேன்றாரு அப்படின்லாம் விமர்சனம் இருந்தபொழுது இந்த திருத்தணி சம்பவத்திற்கு ஒரு முதல் ஆளாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டு என்ன நடக்குது இங்கே, ஏது பிழைக்க வந்த இந்த வடமாநில தொழிலாளர்கள் மீது ஏன் இப்படியெல்லாம் வந்து தாக்குதல் நடத்துறீங்க, இதுக்கு என்ன அரசாங்கம் கண்டிக்கக்கூடாதா அப்படின்னு அவருடைய இது ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் நெருக்க தாவைக்கால நெருங்கின வட்டாரத்தில் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, படம் ரிலீஸ் ஆகட்டுங்க, இந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகட்டும், ரிலீஸ் ஆன பிறகு முழு வீச்சில் உள்ள களத்துக்குள்ளே இறங்குவோம், அரசியல் களத்துக்குள்ளே. ஏன் இப்போ இறங்குனா என்னங்க அப்படின்னு கேள்வி போது இல்லை இல்லை இப்போ ஏதாவது பேச போய் இப்போ ஏதாவது கருத்து சொல்ல போய் அந்த படத்திற்கு ஒரு பாதகமாக ஆகிட போகுது, அந்த படத்துக்கு ஒரு பின்னடைவு ஆகிட போகுது, அந்த படத்திற்கான ஒரு பிரச்சனை ஆகிட போகுது, அதை நாம் சமாளிச்சிடலாம். ஒரு தயாரிப்பாளர் சமாளிக்க முடியுமா? ஒரு ஐநூறு அறுநூறு கோடி ரூபா போட்டு செலவு பண்ணியிருக்காங்க அந்த படத்தை. அந்த ஆடியோ லாட்சியில் சொன்னது தான் வந்து ஏற்கனவே என் படத்துக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வரும், இப்போ நான் அரசியலுக்குள்ளே வந்துட்டேன், பிரச்சனையோ பிரச்சனை அதுவாக தேடி வரும், உங்களுக்கு எடுக்க சம்மதமா அப்படின்னு கேட்டேன். கேவிஎன் ப்ரொடக்ஷன் எடுக்க சம்மதம் அப்படின்ட்டாங்க. ரைட் ஓகே கலப்புங்க ஜூட் அப்படின்ட்டாச்சு. எல்லாம் மீறி சரி படம் வந்து ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் படமாக இருக்குமா, அதை தாண்டி கண்டிப்பாக அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்குமா, கண்டிப்பாக விஜயுடைய அந்த கருத்துக்கள் அரசியல் களத்தில் மக்கள் முன்னாடி போய் சொல்ல முடியாத கருத்துக்கள். ஏன்னா ஒரு திரைப்படம் ஒரு லட்சம் பேரை போய் சேரும், கோடி பேரை போய் சேரும். நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து நீங்கள் போய் ஒரு ஆயிரம் மேடை போட்டு சொல்கிறதும் சரி, ஒரு திரைப்படத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறதும் சரி, அப்படி இந்த ஜனநாயகன் படத்தை தன்னுடைய தாவேக்காவிற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கான, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துடுச்சு இல்லை, இந்த இந்த ஆண்டுக்கான எலெக்ஷனுக்கான படமாக இதை அவர் பயன்படுத்தி கொள்வாரா இல்லை பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா அப்படின்னு வந்து ட்ரெய்லர் வரும்போது தெரிஞ்சிடும் சாமி. இப்போ நாளைக்கு இன்னைக்கு ஒன்றாந்தேதி நாளைக்கு ட்ரெய்லர் வரப்போது, ஒரு சாயங்கால வேலை தான் அந்த ட்ரெய்லர் விட போகிறாங்க. அந்த ட்ரெய்லர் வந்த பிறகு என்ன யச்வனத்து கூட சொல்கிறார், ட்ரெய்லர் வந்த பிறகு நீங்கள் பாருங்கள், அது வந்து பகவந்த் கேசரியா ரவா கேசரியா எல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அது தெரிஞ்சுவிடும். அதுக்காக தான் அந்த ட்ரெய்லர் ரொம்ப லாஸ்ட்டாக விடுறது. அன்றைக்கி மறுநாள் மூணாம் தேதி பராசக்தி படத்துடைய ஆடியோ லான்ச் நடக்குது, அங்கேயும் ட்ரெய்லர் வெளியிடுறாங்க. இங்கே ஜனநாயகன் அரசியல் பேசும்போதா கமர்ஷியல் படமா விஜய்க்கான படமானும் போது அது வந்து பராசக்தி இந்திய எதிர்ப்பு போராட்டம் சம்பந்தமான விஷயம். அறுபதுகளில் இந்திய எதிர்ப்புக்காக திராவிட கட்சிகள் எந்த அளவுக்கு உள்ளே இறங்குச்சு, கலைஞர் வந்து ஒரு மாணவராக இருந்தபோது ரயில் தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்த சம்பவங்கள், இது வந்து டிஎம்கேக்கு ஃபேவரான ஒரு படமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த படத்தை இப்போவும் வந்து நாங்கள் இறக்குறோம், களத்துக்குள்ளே இறக்குறோம், ரெண்டுத்துக்கும் கிளாஷ் விடுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இங்கே போயிட்டு இருக்கு. ரெண்டு படமும் வரட்டுமே, எது நல்ல படமா எது இதுவான படமா அதை மக்கள் கொண்டாட போகிறாங்க. இதுக்கு முன்னாடி வராத இதுவா கிளாஷா வரட்டும், இதில் என்ன திட்டமிட்டு இது இருக்குது. ஜனநாயகம்னு ஒரு பெரிய ஓப்பனிங் ஓப்பனிங் இருக்குது, அதை மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இப்போவே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதே வேளையில் இந்த படத்துக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் என்னென்னா, யாருமே எங்கேயுமே பில்டப் பண்ணலைங்க, துளி கூட பில்டப் பண்ணல, இது வரைக்கும் பில்டப் பண்ணல. இந்த பில்டப் பண்ணாதான் இந்த படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை கொண்டு வந்திருக்குது ரக ரசிகர்களுக்கும் மக்களுக்கும். நீங்கள் பில்டப் கொடுத்து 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 இந்த படங்களை என்னென்ன பண்ணீங்க, நீங்கள் வந்து காய்ச்சி மூச்சுன்னு பண்ணீங்க, வந்து அமக்கலம் பண்ணீங்க. இந்த பில்டப் பண்ண படங்கள் பூரா என்ன ஆச்சு வந்து. அதனால் எதையும் வாயை திறக்காதீங்க, எதை பற்றியும் சொல்லாதீங்க. எச்சுன்னது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு வாரதழுக்கு மட்டும்தான் பேட்டி கொடுத்துருக்காரு. ஒருவேளை இருக்கிற இந்த இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் சில முக்கியமான சேனலுக்கு ஏதாவது இன்டர்வியூ கொடுக்கலாம். கண்டிப்பாக விஜய் வந்து திடீர்னு பார்த்தா விஜய் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்க போகிறாரு அப்படின்லாம் வந்தது. அது வாய்ப்பே இல்லை. இந்த பீச் சமயத்தில் வந்து சன் டிவியில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு வந்து, அது மாதிரி வாய்ப்பு இல்லை. இந்த படம் ஜனநாயகன் படமாக படமாக இருக்கட்டும், மற்றது வந்து ரசிகர்கள் பார்த்துக்கிட்டோம், மக்கள் பார்த்துக்கிட்டோம். ஒரு பத்து நாள் லீவு பத்து நாள் லீவு ஒரு கொண்டாடுற மாதிரியான ஒரு படமாக பார்த்து, முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பத்து நாள் முடிஞ்ச பிறகு இருபத்தி மூணாம் தேதி மங்காத்தா படத்தினுடைய ரீ ரிலீஸ் நடக்கப் போகிறது. அதற்கான ஒரு சின்ன முன்னோட்டத்தை தான் சன் பிக்சர்ஸ் அப்படி நேற்று வந்து ஒரு கிளிம்ஸ் ஒன்று விட்டுருந்தாங்க. அதுக்கான ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஃபிலிம்லேருந்து டிஜிட்டலாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. தேட்டருக்காரங்க ரெடியாக இருக்காங்க அந்த படத்தை வாங்குறதுக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் படையப்பான்னு ஒரு ரீ ரிலீஸ் படம், ரஜினிகாந்தோடைய படம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கோடி ரூபாய் லாபம் கொடுத்ததுன்னா ரீ ரிலீஸ் மேலேயும் ஒரு கவனம் வந்து வச்சு ரீ ரிலீஸையும் வந்து பார்க்கறதுக்கு இந்த gen Z kids, two K கிட்ஸ்லாம் ஆர்வமாக இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது ரைட்டு ட்ரெய்லர் வரப்போது, ட்ரெய்லரில் என்ன சொல்ல போகிறார்கள், ட்ரெய்லர் எடுத்து டீகோட் பண்ண போகிறாங்க, ட்ரெய்லர் எடுத்து பேச போகிறாங்க. அதே போல் வருகிற ஞாயிற்றுக்கிழமை சன் டிவியில் பராசக்தி படத்தினுடைய ஆடியோ லான்ச் அந்த ப்ரோக்ராம் நடக்குது. ஜீயில் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் நடக்க போகுது. ஏற்கனவே வந்து வீடியோவை பார்க்கல, விஜய் ஆக்ரோஷமாக பேசுனது, உருகி பேசுனது, கண்ணீர் வடித்து பேசுனது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பெரிய டிவியில் நல்ல பளிச்சுன்னு நல்ல ஆடியோவோட அதை பார்க்க போகிறாங்க மக்கள். விஜயை பாராட்டி பேசின மற்றவர்கள் சிலதெல்லாம் வந்து பேச முடியல, அதெல்லாம் ஒன்றா சேர்த்து வரப்போது. நாட்கள் நெகர் நெருங்க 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 பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் வர்சஸ் பராசக்தி, பராசக்தி வர்சஸ் ஜனநாயகன், அதை தாண்டி ஜனநாயகன் எத்தனை கோடி அடிக்கும் அந்த ஆறுடெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. அது ஓடும், அது அடிக்கும் கண்டிப்பாக. லியோ வந்து ஒரு அறுநூறு கோடியாக, அந்த அறுநூறு கோடியை தாண்டிய ஒரு படமாக இதற்கும் காரணம் என்னன்னா விஜயோடைய கடைசி படம் என்பதால் கவனம் அதிகமாக இதன் மீது செலுத்தப்பட்டுள்ளது. இந்த விடிவி கணேஷ் கூட ஒரு இதில் சொல்லியிருப்பார், அது ஒரு தெலுங்கு பட ஃபங்க்ஷனில் விஜய் சார் பகவந்த் கேசரி படத்தை வந்து நிறைய முறை பார்த்து பார்த்து பார்த்துட்டு அந்த படத்தை ரீமேக் பண்ணலாமா அப்படின்னு அந்த பட டைரக்டர்கிட்டே ஒரு தடவை கேட்டார் அப்படின்லாம் சொல்லியிருப்பார். ஒருவேளை இது அந்த படம் தானா சாமி அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதுக்காக என்ன பண்ண முடியும், அது அதுக்காக தமிழுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றி அதுக்கு உள்ள என்னென்ன அரசியல் இதெல்லாம் செய்யணுமோ, என்னென்ன பஞ்ச் டைலாக் வைக்கணுமோ அதெல்லாம் வச்சு சேர்த்துருப்பாங்க. ட்ரெய்லர் வந்தால் தெரிஞ்சு போயிடும். ஒன்பதாம் தேதி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ எந்த ஊரில் போய் படம் பார்க்குறது அப்படின்ட்டு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. பார்ப்போம். உங்களை போலயே நானும் காத்திருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.